ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்தீங்கன்னா டேப்ல இருந்து கடையில இருந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க.
ம். என்ன மீன்?
மீன்பா நெத்திலி.
நெத்திலி.
இட்லி இல்லடா, நெத்திலி.
ஆ நெத்திலி வாயில நுழைய மாட்டேங்குது. கூறு கொத்துது. இந்த மீன் தான்.
ம்.
ஏய் போடா இந்த
க்ளீன் பண்ணியே
ஏய்
பக்கம்.
கொடுத்துட்டாங்க.
போனாங்கடா, நீங்க வேணாமே கழுவலாமா? நான் உள்ளெல்லாம் அழுக்கு இருக்கு.
அது அழுக்கில்ல, குடல்.
குடலு புல்லு
அவங்க க்ளீன் பண்ணி தானே கொடுத்துருக்குறாங்க. நம்ம சும்மா வாஷ் பண்ணால் போதும்.
அழுக்குல
மீன்னா சும்மா தலையெடுத்துட்டு இது எடுத்துட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ. அப்புறம் அதுவே க்ளீனிங் தான்.
தள்ளு நான் எடுத்துக்கிறேன். பெருசு அங்க நடுவுல ஏதோ இருக்கே.
ம். அது அப்படி தான் இருக்கும்.
நெஞ்சா உடம்பு முள்ளு குட்டி குட்டியா
ம். இவனுங்க என்ன பின்னாடியே நின்றுட்டு இருக்கிறானுங்க? என்ன வேணுமா அவனுங்களுக்கு?
தெரியல. அழுக்கு இல்லை. அந்த அழுக்கு இருக்கு பாருங்களேன், ஏதோ கருப்பு ஒளி சேர்ந்து இருக்கு.
ம். ஆமாண்டா, அதெல்லாம் குடல்டா, அதெல்லாம் நீட்டாக கழுவணும்.
என்ன நீட்டா கழுவுமாப்பா?
ஆமாடா, வச்சிருங்க வச்சிருங்க.
நானும் கழுவுறேன். புல்லு குத்துது.
ஒரே தட்டு ஒன்று எடுத்துட்டு வந்தேன்.
சரி நான் வரேன்.
தண்ணி கம்மியாக திருவி விட்டு வந்துருக்கலாம்ல.
கம்மியாக தான் திருவி விட்டேன். வெயில் இப்போ அதிகமாகிடுச்சுல்ல,
ம்.
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணேன். அப்புறம் வெயில் கொஞ்சம் தண்ணி வராது.
நான் வடிகட்டி தட்டு எடுத்துக்கலாமா?
ஆ, அதுலேயே வச்சுருங்கடா, அதுலேயே வச்சுருங்க.
அப்பா வடிகட்டி தட்டு இது.
அங்கே பாரு, அங்கே பாரு, மேலே தூக்கிக்கோ.
ஏய் போங்கடா போங்கடா.
இங்கே கையில் வச்சுக்க பாப்பு, கையில் வச்சுக்கோ.
வடிகட்டில பாத்தீங்களா இன்னும் நிறைய இருக்கு மீன்.
அவ்வளோதான், நல்லா சேர்ச்சா?
அலசணும்.
ம்.
எவ்வளோ வெயிட்டு சாமி.
எவ்வளோ? 1.5 கிலோவா? இது வந்து 1.5 கிலோங்க மீன்.
டேய் டேய்
கிலோ வந்து 350 ரூபா. 350, 300ஆ?
350.
ம்.
டேய்
அளவுதானப்பா.
இருடா.
இருடா இருடா, இன்னொரு டைம் கழுவணும்.
டேய் உங்களை
இது மேல அப்படியே தண்ணி ஊத்திக்கலாம்.
ம்.
ஏமா ஏற்றுக்கிட்டு
ஆமாம். எங்க அதில் பிடிங்க, தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பக்கெட் இழுத்து விட்டு பிடிக்கணும். பக்கெட் இழுத்து விட்டு பிடிக்கலாம், தண்ணியெல்லாம் மீன் நாத்தம் அடிக்கும். இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க. ஆ, பக்கெட்டில் ஊற்றி விடுங்க.
பிடிச்சிக்கோங்க.
ஆ ஆ, இங்கே இப்போ பிடிங்க.
கீழே கீழே வச்சு பிடிக்கணும், பக்கெட்டில் படக்கூடாது.
ஆஹா, நாங்கள் மேலே வச்சு தான் பிடிப்போம். அப்போ தான் தண்ணி கீழே இந்த ஓட்டையில் வரும்.
ஆ
சூப்பராக இருக்குல்ல? இப்படியே கழுவிடலாமே.
போய் கழுவி விட்டுருவாங்க.
ம்.
இருடா இருடா.
எப்படி இருக்கு?
ம்.
இப்படியே வச்சுக்கலாம்.
இவ்வளோ தண்ணியாக மீன் கழுவுறதுக்கு.
அம்மா நிறைய மீன் இருக்குல்ல,
ம். ம். எல்லா தண்ணியிலையும் கை வைக்காதா, மீன் இதாயிரும்.
நம்ம ஹேரி அந்த மாதிரி படத்துல இருந்துச்சுல அந்த மீன் மாதிரி இல்ல.
ம்.
ஏய், இன்னும் 3 மீன் பெருசாச்சு, 4 மீன்.
இவங்க அப்படியே வேஸ்ட்டு மீனெல்லாம் சாப்பிட்றானுங்க.
நல்லா இருக்கு. வேஸ்ட் இப்படி இப்படி போக அப்படியே போய் சாப்பிட்டு பாருங்க.
தண்ணியில் வருதாம்மா அவனுங்களுக்கு வேஸ்ட்டு?
அப்பா எடுத்து இப்படி போடுவாரு, அப்படியே போய் சாப்பிட்டுருவாங்க.
ம்.
தரல அந்த அந்த அழுக்குல என்கிட்ட கொடுங்க, போய் போட்டலாம்.
இதுலாம் வேஸ்ட்டெல்லாம் அதிகமாக வராது, அவ்வளோதான்.
குட்டி மீன் இல்ல.
ஆமாம். இங்கே வந்துட்டு இவங்க மீன் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. தியா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். தியா வந்து டிவிலாம் பார்க்கலைங்க. தியா வந்து படம் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்காங்க மீனை வந்து பொரிக்கிறதுக்கு. அண்ணா வந்து லேப்டாப்பு காலையிலேருந்து இன்றைக்கி லீவுங்கிறனால ஏதாவது வேலை வச்சிருவோன்னு சொல்லிட்டு லேப்டாப் பார்த்துட்ருக்குறாரு.
காலையில இருந்து நைட்டு கூட சார் ட்ரை பண்ணாரு, முடியல.
ம். ஆ. ஆனால் தியா வந்துட்டு வெங்காயம் இதெல்லாம் உரிச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து மீன் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க.
அப்பா மறுபடியும் எடுத்து அதுக்குள்ளேயே போடணும், ஏன்னா அந்த அழுக்குல இப்படி போடணும் அந்த ஓட்டையில, அதுக்கு தான் இது இருக்குது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒண்ணு இருக்கும்.
ம்.
அது தண்ணி பிடிக்கிறது யூஸ் பண்ணலாம், கருவேப்பிலை நிறைய ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது மீன் கலருக்கு நாங்களாம் யூஸ் பண்ணுவோம்.
ம். கடையில் வந்து என்னவோ ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலுமே நாம் ஒரு வாட்டி நல்லா ஒரு டேங்க் ஃபுல்லாக ஒரு ஆற்று தண்ணி ஃபுல்லாக தீர்ற வரைக்கும் நம்ம வந்து க்ளீன் பண்ணாதான் க்ளீன் பண்ணி சாப்பிட்ட மாதிரி இருக்குமா என்னமோ. தண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே ஆறாக ஓடிக்கிட்டு இருக்குது. பின்னாடி பாருங்கள், தண்ணி போய்கிட்டே இருக்குது. அங்கே வந்து டேங்குலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாயிருச்சு. அங்கே பாருங்கள், டேங்கில் வந்து தண்ணி அங்கே வந்து பாருங்கள், டேங்கில் வந்து தண்ணி ஃபுல்லாகி போய்கிட்டு இருக்குது. அப்படி இருந்துமே நிறையா வந்து தண்ணி இது பண்ணி தான் வந்து கழுவணுமாமா. பாருங்க, கழுவிக்கிட்டே இருக்கிறாங்க. கழுவுலாங்க. கழுவி முடிச்சுட்டு அடுத்து வந்துட்டு எப்படி இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் வந்து நம்ம பொரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் இது பண்ணலாம். இவங்க கழுவி முடிச்சுட்டு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே போயிட்டு மீனுக்கு தேவையானதெல்லாம் தியா வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்கா. நம்ம வந்து அதுக்கு போய் ரெடி பண்ணலாம். ஓகேங்க. இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாகவே தான் போட்டுட்ருக்காங்க, பார்க்கலாம்.
நிறைய மீன் இருக்கும்.
ம், போதும்.
மஞ்சத்தூள் போடுற வரைக்கும் வாசனை நல்லா
ஆமாம் ஆமாம்.
குளிக்க வைக்கிறேன்.
வந்து இல்லை சாப்பிட்டு இது பண்ணிக்கலாம். ம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாங்க.
போதுமா?
ம்.
எனக்கு தெரியாது.
அடுத்து வந்துட்டு மிளகாத்தூளுங்க. வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது வந்து நல்லா காரம் ஹெவியாகவே இருக்குங்க இந்த மிளகாத்தூள்.
ஏ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
இங்க பாருங்க, எலவு வருது. ஏம்மா
ஏங்க எனக்கு அடுப்பு பற்ற வைக்க தெரியலன்னு சொன்னீங்களே, அங்கே பாருங்க பற்ற வச்சுட்டேன். மீன் பார்த்தீங்கன்னா ஊறிடுச்சுங்க.
அம்மாக்குலாம் திறமை இருக்கு, திறமை இருக்கு.
ஆமாம், திறமை இருக்கு அம்மாவுக்கு. இவ்வளோ நேரமாக அடுப்பு பற்ற வைக்கவே முடியலைங்க. அப்புறம் பட்டு நான் தான் அடுப்பு பற்ற வச்சேன்.
அம்மா அனல் காத்து வீசிட்டு
மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு ஊற வச்சுங்க. 5, 5:30 மணிக்கு மேலே ஆயிரும். வந்துட்டு கல் சூடெல்லாம் நவுந்துக்கும், அந்த பக்கம் நிற்காத.
அனல் அடிக்கும்.
போய் மீன் வாங்கிட்டு வாங்க அப்பாட்ட.
ம்,
நான் மீன் வாங்கிட்டு வரேன்.
அப்புறம் ஒரு வாழையில வேற வேணும்.
இப்போ நல்லா பிடிச்சிக்கிச்சுல்ல, உங்ககிட்ட தான் திறமை இருக்குது.
எங்க எண்ணெய் ஊத்துட்டுமா? எண்ணெய் ஊத்துட்டா? அதெல்லாம் ஆயிருச்சு. அடுப்பு என்னமா எரியுது.
ஆன் பண்ணிட்டேன்.
கரெக்டாக தான் இருக்கு.
இருக்குமா மீன் போட்டால் ஒன்றும் ஆகாது. சூப்பராக இருக்குல்ல?
தேங்காய் எண்ணெயில் தாங்க பொரிக்கிறோம். பள்ளமாக எந்த பக்கம் இதாக இருக்கோ அங்கே தான் பள்ளமாக வரும்.
கல்லை நவுத்தி தான் வைக்கணும்.
நவுத்தி வைக்கணுமா?
ம்.
ஓ, டேடி வந்து மீன் கொண்டு வந்துட்டாரு.
ஏய் போங்க அந்த பக்கம்.
பார்த்தீங்களா, குட்டி பசங்க வந்துட்டாங்க.
அந்த துணி எடுத்துவாங்க.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மீன் சூப்பராகவே ஊறி இருக்கு.
இன்னும் இடிக்கல் எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது.
மீன் பாருங்க நல்லா ஊறிடுச்சுங்க. கருவேப்பிலையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க.
அப்பா கருவேப்பிலை அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். டேய் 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 குட்டி பசங்களை எப்படா
இந்த அடுப்பு கிட்ட இது வந்து வெந்து போயிடாதீங்கடா, போங்கடா அந்த பக்கம்.
போங்கடா போங்கடா. வந்து ரெண்டு பேர் இருக்கானுங்கல்ல, வந்து இந்த மீன் தான் உனக்கு மீன்லேயே ஒரு கண்ணு.
ஓகே, மழை வேற வர மாதிரி இருக்குதுங்க, மோடமாயிக்கிச்சு. ஏதோ ஒன்று அறுத்துட்டு வா கல்கி.
அப்பா வந்து மீன் போட போகிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு மீன் போடுறாராம், தலையில் இருக்கு. அப்பா
சவுண்டு கேக்குதுங்களா? சொல்லுங்க.
உங்களுக்கு எச்ச ஊரும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஆமா.
நாங்கள் டேஸ்ட் பண்ணியும் காட்ட போகிறோம். அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா நீங்கள் போதும்ப்பா, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
திருப்பறதுக்கு ஏதாவது ஒன்று கொண்டாங்கண்ணே.
அந்த பெரிய தோசை பருத்தி கொண்டு வாங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க.
புகையெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் வந்து நம்ம இன்னைக்கு மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் மீன்லாம் எடுத்து ஓ சுடுது பார்த்தீங்களான்னு சொல்கிறேன். சுடுது ஃப்ரெண்ட்ஸ், சுடுது.
கொண்டாங்கண்ணே.
ஆமாம்,
இதுதான் எங்களோட பரம்பரை தோசை பரட்டி.
வாசம் வருதாங்க? எங்களுக்கு இன்னும் வரல வாசம். அதனால பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. தேங்காய் எண்ணெய் தான் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாத்து பாரு, வாத்து வீட்டுக்கு வராங்க.
அவங்களோட வீட்டுக்கு வராங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீட்டுக்கு வராங்க.
அச்சோ, இங்க பாரு, எங்க கல்கி கல்கி காட்டு வருவாங்க. கல்கி
அவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களே போய் வீட்டுக்கெல்லாம் அடைஞ்சுக்கிறாங்க. எடுத்துட்டு வந்த வாழை இலை
எவ்வளோ பெரிய வாழை இல்லை.
எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம்ல?
ஆமா ஆமா,
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆனா என்ன கொஞ்சம் ஓட்டையாக்கி குடிச்சிக்கலாம். ஏமா சரிம்மா.
அது ஒன்றும் பெருசு இல்லடா. ம்,
செபோல வச்சிருங்க போங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு பார்த்தீங்களா? வாசம் வருது ஃப்ரெண்ட்ஸ், வாசம் வருது.
வருதா உனக்கு?
எனக்கு வருது.
எனக்கு இன்னும் வரவே இல்லை.
சளி இருக்கா? எனக்கு சளி இருந்து வருது பார்த்தீங்களா? வாசம் கமனுக்கு
உங்களுக்கு வருதா வாசம்? எனக்கு இன்னும் வரவே இல்லையே.
ஃப்ரெண்ட்ஸ், வாசம் கம கமன்னு இருக்கு.
கொஞ்சம் தீஞ்ச வடை மாதிரி வரும்.
அப்படியா? என்ன கொஞ்சம் நேரம் ஊற்றிக்கங்க.
ஏ குளிர்னா இங்க வந்து கூட கிட்ட
எல்லாம் எடுத்துட்டு வரட்டுமா இதில் வைக்கிறதுக்கு?
ஆ டேய், நாயை பிடிச்சிக்கிட்டு இங்கே கொண்டு வந்து, நாங்களே அந்த பக்கம் விட்டுட்டு இருக்கிறோம், நீங்கள் இங்கே கொண்டு வந்து விட்றீங்க. விட்ட சட்டிக்குள்ளே இறக்கி விட்ருவீங்களாட்டா. இது
பார்த்த பசங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க,
எண்ணெய் இருக்கிறதே இவ்வளோதானா?
பார்த்து எல்லாம் உள்ளார போயிட்டாங்க. மீன்
இன்னொரு பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எண்ணெய் இவ்வளோதானா?
இருந்தாங்க. இத்தா எடுத்து போட்டாரு, அத்தா எடுத்து சுட்டாரு.
அந்த அரை லிட்டர் தீந்துருச்சா?
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஏண்டியா
வாசம் கம கமன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க போச்சு.
ஓ மண்டை மண்டை கைதி மண்டை.
வாழை இலையில வச்சுக்கலாங்க, அப்போதான் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும்.
டிஃபன் எல்லாம்
ம், டிஃபன் நல்லா.
டிஃபன் இப்ப குச்சி
இதில் வந்து நம்ம குறைச்சி போட்டுக்கலாம். ம்,
ஆஹா பொரிக்குது.
அப்பா வந்து நல்லா வே வச்சு சுட சுட இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பாவுக்கு பிடிக்கும்.
கருவாடு கூட பண்ணிக்கலாம் தானே? பொச்சடி
ஃபோன் எங்கே போயிடுச்சு?
அதெல்லாம் காணுமே
ம், மீன் எனக்கு கொஞ்சம் நிறைய போடுங்க.
சால்ஸ் எடுத்து போயிட்டோம்.
கண்ணுங்க. எண்ணெய் ஊற்றுனோம்னா இந்த எப்படின்னா எரிஞ்சு போயிடும், எண்ணெய் காலி ஆயிரும்.
ம் ம்
அனலே இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
ம்,
ரெண்டு குச்சி இருந்தால் போதும்.
போதும். இது மாதிரி அவ்வளோ எண்ணெய் லிட்டர் கணக்கில் ஊற்றி விட்டு பொரிச்சு விட்டு எண்ணெய் தான் இதாகும்.
பெரிய வாத்தும் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு டைம் ஆச்சுன்னா அவங்களே வீட்டுக்கு போய்ப்பாங்க, துரத்தணுங்கிற அவசியமே இல்லை.
ம்.
ஆமா, அரிசி கொஞ்சம் உள்ளார போறாங்க சார்.
ஆனால் ஒரே ஒரு தொல்லை தான், ரெண்டு பேர் போயிட்டாங்க.
ம்.
அவங்களோட பிரதர்ஸ் இவங்க.
ஆமாம்.
இன்னும் ரெண்டு பேரு
அவங்க ரெண்டு பேரும் மூத்தண்ணா.
ம்.
மேல புடிச்சிருச்சு போ. அம்மா இப்ப தெரியுமா வாசம் போச்சு.
இவங்களப்ப சட்டியில் போடுறது
யாரு மேம் வா.
இவங்களப்பா? ஆ, வெள்ளை வத்து இங்கே அது கீழே கீது அடிப்பாருங்க.
ஆ மம்மி வந்து வாத்தெல்லாம் இந்த சட்டியில் எப்போ வரும்னு கேட்குறாங்க. நம்ம வீடு எடுக்கிறதுனா சார் சொல்ல போக மாட்டாங்களாம், கண்டுபிடிச்சிட்டாங்க சார்.
சிக்கன் கறி போட்டுருவோம்.
பிரியா.
இன்னொரு ஆள் போயிட்டு இருக்காங்க.
ம்.
கொடுத்தாங்க.
உள்ள எல்லாம் போயிட்டாங்களா?
ஆ உள்ளெல்லாம் போயிட்டாங்களே
உள்ள இருக்காங்களா? வாத்து எல்லாமே போயிட்டானுங்க.
எல்லாரும். முன்னதான் நம்ம இப்போ மெதுவாக போய் தாத்திர போகிறோம் ஃப்ரெண்ட். பார்த்தீங்களா, இதுதான் இவங்களோட வீடு. பரம்பரை பரம்பரையாக எல்லாரும் இங்கே தான் வாழ்கிறாங்க. அப்பா வந்து மீன் எடுத்துட்டு இருக்காரு. நம்ம இந்த பக்கம் வந்ததும் அப்பா அந்த பக்கம் மீன் எடுத்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். அடுத்தது எடுத்து வைக்கிறாரு. ஓ என்ன ஊத்துறாரு.
இங்கே படுத்து கிடக்குறேன். வேலையில சுருங்கி போயிருக்கும். ஏமா?
அடுத்த ட்ரிப்பு வந்து ஊத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ் எளவு என்ன ஃப்ரெண்ட்ஸ்.
போது கட் பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா தான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ம்.
ஐயோ சுடாடி,
டேஸ்ட் பண்ணு, டேஸ்ட் பண்ணு.
கருவாடு மாதிரி தெரிஞ்சு போயிருக்கு. சும்மா சுடுதியா?
சாப்பிடு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி பண்ணா சூப்பரா இருக்கும்.
தெரியக்கூடாது பிடிச்சிக்க.
ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா கருகி டேஸ்ட் பண்ணலாம்.
பிடிக்கிறது தானே? ரெண்டாயிரம் தடவை சத்து பாட.
வேற லெவலு.
உப்பு தான் அதிகமாக போயிடுச்சு.
நான் உப்பு தான் அதிகம் புளி வச்சு கொஞ்சம் மாதிரி இருக்கும்.
ஆமா,
ஆனால் டேஸ்ட்டில் வேற லெவலே வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சே பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் சரி, நான் எனக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல.
சூப்பர்
குழம்புல போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
டாப் டக்கர ஃப்ரெண்ட்ஸ்.
சுடுது.
அண்ணன் மாடு பிடிச்சிட்டு வந்துட்டான்.
குடிங்க குடிங்க.
அங்கே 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 அங்கே. மீனெல்லாம் பொரிச்சு முடிச்சாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.